Welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குற இடம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து இப்போ கிரேஸ் நகரில் புதிய ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 2.5 சென்ட் இடம், வீடு, 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 25 லட்ச ரூபாய்க்கு, 25 லட்ச ரூபாயில் நம்ம 5 வீடு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து ப்ரொசீஜர் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது Dtcp approved plot. உங்களுக்கு வந்து 2 சென்ட், 2 சென்ட்லேருந்து 2.5 சென்ட்டுக்குள்ளால இடம் வரும். 2.25 அந்த மாதிரி இடம் இருக்கும். அதில் உங்களுக்கு வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வரும். 1000 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா கீழே 1000 ஸ்கொயர் ஃபீட்னா மேலே ஒரு பெட்ரூமு, கீழே ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட், மேலே ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட், அந்த மாதிரி உங்களுக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங் வரும். 2.25 சென்ட்டு இடம் வரும். எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 25 லட்ச ரூபா வரும். இது வேணும் அப்படின்னா, உங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னா, நமக்கு ப்ராஜெக்ட் வந்து ஆன்கோயிங் தான் போயிட்டுருக்கு. வீடு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். 25 லட்ச ரூபாய்க்கு வீடு நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் 25 லட்ச ரூபாய்க்கு வீடு. அதுவும் Dtcp approved பிளாட்டில் உங்களுக்கு அப்ரூவ்டு லேஅவுட்டில் உங்களுக்கு வந்து வீடு 25 லட்ச ரூபாய்க்கு மொத்தம் 5 வீடு தான். நீங்கள் இது புக்கிங் முறையில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு 5 லட்ச ரூபா பே பண்ணால் போதும், உங்களுக்கு 2 சென்ட் இடத்த உங்களுக்கு எழுதி தந்துடுவோம். அதுக்கப்புறம் 20 லட்சம் உங்களுக்கு land purchase plus construction loan அப்படி போட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வீடு வாங்கிக்கலாம். நீங்கள் லொக்கேஷன் சைட்டு உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா வந்து நீங்கள் வந்து அட்வான்ஸு பே பண்ணலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். 25 லட்ச ரூபாய்க்கு எல்லாத்துக்கும் நமக்கு யூஸ் பண்ணுறது மாதிரி, நமக்கு வீடு கிடைக்கிறது மாதிரி நம்ம வந்து 25 லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து வீடு ஸ்டார்ட் பண்ணுறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க.